Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தமிழ்நாட்டில் காலையில் தொடங்கி நடந்து நடைபெற்று வந்துகிட்டு இருக்கு. ஒரு மணி நிலவரப்படி தமிழ்நாட்டில் நாற்பது புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீத வாக்குகள் வந்து பதிவாகி இருக்கு. பதினோரு மணி நிலவரப்படி தமிழ்நாட்டில் வந்து இருபத்தி நாலு புள்ளி மூணு ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்தது. வெயில்னால வந்து வாக்குப்பதிவு வாக்குப்பதிவில் வந்து ஒரு தொய்வு இருந்தாலும் நாற்பது சதவீதம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து வாக்குப்பதிவு சதவீதம் வந்து ரீச் பண்ணியிருக்கு. நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரி தருமபுரி தொகுதி தான் வந்து இப்போவும் வந்து முன்னிலையில் இருக்குது. கடந்த ஒரு பதினோரு மணி நிலவரப்படி ஏழாவது இடத்துல இருந்த தருமபுரி தொகுதி வந்து இப்போ நாற்பத்தி நாலு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவீத வாக்குகளோடு வந்து முதலிடத்துக்கு வந்து நகர்ந்திருக்கு. அதற்கு அடுத்ததாக கள்ளக்குறிச்சியில் நாற்பத்தி நாலு சதவீத வாக்குகளும், நாமக்கல் நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு ஆறு சதவீத வாக்குகளும் வந்து பதிவாகி இருக்கு. வாக்குப்பதிவு அந்த ட்ரெண்டை பொறுத்த வரைக்கும் வட மாவட்டங்கள், வடமேற்கு மாவட்டங்களில் வந்து வாக்கு சதவீதம் வந்து அதிகமாக இருக்குது. மக்கள் வந்து ஆர்வத்தோட வாக்களிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சென்னை அதே மாதிரி வந்து தென் மாவட்டங்கள் இங்கே வந்து வாக்குப்பதிவு சதவீதம் வந்து குறைவாக இருக்கிறத வந்து நம்மளால் அந்த நம்பர்ஸில் வந்து பார்க்க முடியுது. சென்னையை சம்பந்தப்பட்ட தொகுதிகளில் வந்து திருவள்ளூர் தொகுதியில் மட்டும்தான் நாற்பது சதவீத வாக்குகள் வந்து பதிவாகியிருக்கு. தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் இருபத்தி எட்டு தொகுதிகளில் வந்து நாற்பது சதவீதம் அப்படிங்கிற ஒரு மார்க்கை வந்து வாக்கு சதவீதம் வந்து கடந்து இருபத்தி எட்டு தொகுதிகள் நாற்பது சதவீதத்துக்கு மேலே வந்து வாக்குகள் பதிவாகியிருக்கு. அதற்கு கீழே இருக்கிற தொகுதிகள்னு பார்த்தோம்னா திருச்சி தொகுதியில் வந்து முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள், ராமநாதபுரத்தில் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு சதவீத வாக்குகள், kovai யில் வந்து முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் தான் வந்து இப்போ வரைக்கும் பதிவாகியிருக்கு. அதே மாதிரி வந்து காஞ்சிபுரம் தொகுதியில் முப்பத்தி ஒன்பது புள்ளி நாலு சதவீத வாக்குகள் பதிவாகியிருக்கு. டவுன் சவுத்தில் பார்த்தோம் அப்படின்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த இரண்டு தொகுதிகள்லையும் வந்து வாக்குப்பதிவு சதவீதம் குறைவாக இருக்குது. அதாவது தமிழ்நாட்டினுடைய மற்ற பகுதிகளை கம்பேர் பண்ணும்போது தூத்துக்குடியில் வந்து முப்பத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீத வாக்குகளும், திருநெல்வேலியில் முப்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு ஏழு சதவீத வாக்குகளும் வந்து பதிவாகியிருக்கு. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி, அதாவது சென்னையினுடைய பெரும்பான்மையான பகுதிகளை உள்ளடக்கின ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதியில் முப்பத்தி ஏழு புள்ளி நாலு சதவீத வாக்குகள் தான் வந்து இப்போ வரைக்கும் பதிவாகியிருக்கு. அதே மாதிரி மதுரையில் வந்து முப்பத்தி ஏழு புள்ளி ஒரு சதவீத வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. சென்னையினுடைய மூணு தொகுதிகள் தான் தொடர்ச்சியாக வந்து கடைசி மூணு இடத்துல இருக்கு. எல்லா ட்ரெண்ட்லையும் ஒன்பது மணியில் வந்து நிலவரமும் சரி, பதினோரு மணி நிலவரமும் சரி, இப்போ ஒரு மணி நிலவரத்திலையும் இந்த மூணு தொகுதிகளும் தான் வந்து கடைசி மூணு இடங்கள்ல இருக்கு. தென் சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு. வட சென்னையில முப்பத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு. மத்திய சென்னை தொகுதியில வந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி மூணு ஒரு சதவீத வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. எப்பவுமே வந்து தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் குறைந்த வாக்குப்பதிவு சதவீதம் பதிவாகிற தொகுதியாக வந்து மத்திய சென்னை தொகுதி தான் இருக்கும். படித்தவர்கள் அதிகம் இருக்கிற தொகுதின்னு சொல்லப்பட்டாலும் வாக்குப்பதிவு சதவீதம் வந்து அங்கே குறைவாக இருக்கிறத வந்து எல்லா தேர்தல்களையுமே நம்மளால வந்து பார்க்க முடியுது. கடந்த தேர்தல்களோட ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு ஏழு சதவீத வாக்குகள் வந்து பதிவாகி இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் எழுபத்தி மூணு புள்ளி ஏழு நாலு சதவீத வாக்குகளாக இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து எழுபத்தி மூணு புள்ளி பூஜ்ஜியம் ரெண்டு சதவீத வாக்குகள் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருந்தது. புதுச்சேரி மக்களவை தொகுதியில் வந்து நாற்பத்தி ஐந்து சதவீதம் அப்படிங்கிற இடத்துல வந்து வாக்குப்பதிவு சதவீதம் இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து இப்போ நாற்பது புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு சதவீதம் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து எட்டி இருக்கு. இன்னும் வந்து ஒரு ஐந்து மணி நேரம் வந்து மிச்சம் இருக்கு.
கடந்த முறை பதிவான எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு ஏழு சதவீத வாக்குகளை வந்து இது எட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஆனால் எழுபத்தைந்து சதவீதத்தை கடந்ததுன்னா இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளில் அதிக வாக்கு சதவீதமாக வந்து இந்த சதவீதம் இருக்கலாம். ஒரு தொய்வு இருக்கு அப்படிங்கிறத வந்து தலைமை தேர்தல் ஆணையரே வந்து சொல்லியிருக்காரு. வெயில் காரணமாக வந்து மக்கள் வாக்கு வாக்குச்சாவடிக்கு வர்ற அந்த விகிதம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு. அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் இருந்து வெயில்னால மக்கள் சிரமப்படுறாங்க அப்படிங்கிற செய்திகளும் வந்திருக்கு. திருத்தணி, கோயம்புத்தூர், சேலம் மாதிரியான பகுதிகளில் மரணங்களும் வந்து பதிவாயிருக்கு. வாக்களிக்க வாக்குச்சாவடிக்கு வந்தவங்க வந்து வெயில் தாங்க முடியாம மரணம் அடைஞ்ச சம்பவங்களும் வந்து பதிவாகியிருக்கு. மூணு பதினோரு மணியில வந்து இருபத்தி நாலு அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு மணிக்கு வந்து நாற்பது அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்கு. அதாவது இரண்டு மணி நேரத்துல வந்து கிட்டத்தட்ட பதினாறு சதவீத வாக்குகள் வந்து பதிவாகி இருக்கு. இது அடுத்த இரண்டு மணி நேரம் மூன்று மணி நிலவரம் வரும்போது இது வந்து எவ்வளவு அதிகமாகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இறுதிக்கட்ட வாக்கு சதவீதம் எப்படியா இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து நமக்கு ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தருமபுரி தொகுதி வந்து எப்பவுமே அவங்களுக்கு இருக்கிற அந்த ட்ரெண்ட் படியே வந்து அதிகமான வாக்கு சதவீதத்தை வந்து பதிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதிகம் படித்த மக்கள் அதிகம் இல்லாத பகுதி அப்படின்னாலும் எப்பவுமே வந்து வாக்களிக்கிறதுல தருமபுரி பகுதி வந்து முன்னிலையில் இருந்திருக்கு. அது வந்து அந்த ட்ரெண்ட் வந்து இப்பயும் தொடருது. ஓவராலாக இந்தியாவில் பார்க்கும்போது முதல் கட்ட வாக்குப்பதிவு அப்படிங்கிறது பதினேழு மாநிலங்கள் நாலு யூனியன் பிரதேசங்கள் சேர்த்து மொத்தம் நூற்றி இரண்டு தொகுதிகளில் வந்து முதல் கட்ட வாக்குப்பதிவு வந்து நடக்குது. மற்ற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் மேற்கு வங்காளத்தில் வந்து வாக்கு சதவீதம் வந்து அதிகமாக இருக்கு. மேற்கு வங்காளத்தில் வந்து மூன்று தொகுதிகளுக்கு தான் வந்து இன்னைக்கு தேர்தல் நடக்குது. மொத்தம் ஐம்பது புள்ளி ஒன்பது ஆறு ஒன்பது ஆறு சதவீத வாக்குகள் வந்து மேற்கு வங்காளத்தில் ஒரு மணி வரைக்கும் வந்து பதிவாகியிருக்கு. பனிரெண்டு மக்களவை தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்கிற ராஜஸ்தான் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணு புள்ளி ஏழு மூணு சதவீத வாக்குகளும், எட்டு தொகுதிகளில் தேர்தல் நடக்கிற உத்தரப்பிரதேசத்தில் முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஆறு சதவீத வாக்குகளும். ஆக்சுவலாக உத்தரப்பிரதேசம் வந்து பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தைந்து சதவீதத்தை வந்து கடந்திருந்தது. பதினோரு மணி நிலவரப்படி தமிழ்நாட்டை விட அதிகமான வாக்கு வந்து உத்தரப்பிரதேசத்தில் பதிவாகி இருந்தது சதவீத அடிப்படையில். அடுத்த இரண்டு மணி நேரம் வந்து உத்தரப்பிரதேசத்தில் வாக்குப்பதிவு சதவீதம் குறைஞ்சிருக்கு. நாலு தொகுதிகளில் மட்டும் தேர்தல் நடக்கிற பீகாரை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு புள்ளி நாலு ஒரு சதவீத வாக்குகள் வந்து பதிவாகியிருக்கு. மத்திய பிரதேசத்தில் ஆறு மக்களவை தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்குது. அதுல வந்து நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்று எட்டு சதவீத வாக்குகள் வந்து பதிவாகியிருக்கு. மகாராஷ்டிரால ஐந்து மக்களவை தொகுதிகளுக்கான தேர்தல் வாக்குப்பதிவு வந்து இன்னைக்கு நடக்குது. அதுல முப்பத்தி ரெண்டு புள்ளி மூணு ஆறு சதவீத வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. அதற்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா assam ல வந்து நாற்பத்தி ஐந்து புள்ளி ஒன்று ரெண்டு சதவீத வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. assam ல வந்து ஐந்து தொகுதிகளுக்கு வந்து தேர்தல் நடக்குது. உத்தரகாண்ட்ல வந்து ஐந்து தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்குது. அங்க முப்பத்தி ஏழு புள்ளி மூணு மூணு சதவீத வாக்குகளும், அருணாச்சல் பிரதேசத்துல வந்து முப்பத்தி நாலு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத வாக்குகளும் வந்து பதிவாயிருக்கு. அருணாச்சல் பிரதேசம் வந்து இரண்டு தொகுதிகள். சிக்கிம்ல வந்து ஒரு தொகுதிக்கான வாக்குப்பதிவுல முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு ரெண்டு சதவீத வாக்குகளும், திரிபுரால வந்து ஒரே ஒரு மக்களவை தொகுதி தான், அங்க வந்து ஐம்பத்தி மூணு புள்ளி பூஜ்ஜியம் நாலு சதவீத வாக்கு வந்து பதிவாகியிருக்கு. சத்தீஸ்கர்லையும் வந்து ஒரு தொகுதிக்கான வாக்குப்பதிவு நடக்குது. அங்க வந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து ஏழு சதவீத வாக்குகள் வந்து பதிவாகியிருக்கு. இந்த நூற்றி ரெண்டு தொகுதிகளுக்குமான வாக்குப்பதிவும் வந்து கிட்டத்தட்ட காலையிலேருந்தே வந்து விறுவிறுப்பாக தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தான் வந்துகிட்டு இருக்கு. இதை தாண்டி இரண்டு மாநில சட்டப்பேரவைகளுக்கான தேர்தலும் வந்து நடக்குது. அருணாச்சல் பிரதேசம், சிக்கிம் அப்படிங்கிற இரண்டு மாநில சட்டப்பேரவைகளுக்கான தேர்தலும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதோட சேர்த்து இதுல வந்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு தேர்தல் வந்து ஜம்மு காஷ்மீர்ல வந்து ஒரு தொகுதிக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் பேஸ்லேயே வந்து எலெக்ஷன் நடக்குது. ஜம்மு காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்ட பிறகு அவங்க வந்து இங்கே முதல் முறையாக வந்து தேர்தலை சந்திக்குது. இது வரைக்கும் வந்து மாநிலமாக இருந்து தேர்தலை சந்திச்சுக்கிட்டு இருந்த ஜம்மு காஷ்மீர் முதல் முறையாக யூனியன் பிரதேசமாக இருந்து தேர்தலை சந்திக்குது. அங்கேயும் வந்து ஒரு தொகுதியில வந்து தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. இதை தாண்டி நிறைய பிரச்சனைகளும் வந்து காலையிலிருந்து நடந்துகிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனைகள் பெரிய அளவுல வரல அப்படிங்கிற ஒரு விஷயத்த தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாகு சொல்லியிருக்கார். ஆனா வாக்குப்பதிவுல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இயந்திர கோளாறு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து tamilnadu முழுக்க ரிப்போர்ட் ஆகிக்கிட்டே இருக்கு. ரொம்ப சமீபத்துல வந்தது வடசென்னை தொகுதிக்குட்பட்ட வியாசர்பாடி எம்கேபி நகர்ல எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டாலும் வந்து தாமரை சின்னத்துக்கு வந்து வாக்கு பதிவாகுது அப்படிங்கிற ஒரு புகாரை திமுக அதிமுக அப்படிங்கிற இரண்டு தரப்புமே வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அப்படியான எந்த புகாரும் அபிஷியலா வரல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சத்யபிரதா சாகு சொல்லியிருக்கார். இது வந்து ஒரு வதந்தியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒரு நபர் வந்து ஓட்டு போட்டு வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வெளியில சொன்னார், அவரை வந்து விசாரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதை தாண்டி கோயம்புத்தூர் மாதிரியான பகுதிகளில் வந்து வெளியூர்ல இருந்து போயிருக்கிற பாஜகவினருக்கும் அதிமுகவினருக்கும் வந்து மோதல் நடந்திருக்கு. புதுக்கோட்டையில வந்து விராலிமலையில வாக்குச்சாவடியில வாக்கு சேகரிச்ச அதிமுகவினரை வந்து காவல்துறையினர் வெளியேற்றின சம்பவம் மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி பெரிய அளவிலான பிரச்சனைகள் எதுவும் இல்லாம தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கு. ஆனா மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபர்ஸ்ட் பேஸ் அப்படிங்கிறது வந்து tamilnadu, புதுச்சேரி, அதுக்கப்புறம் வந்து நார்த் ஈஸ்ட்டை வந்து ஃபுல்லாக வந்து ஃபர்ஸ்ட் பேஸ் வந்து கவர் பண்ணிடுது. நார்த் ஈஸ்ட்ல சமீப காலங்களில் வந்து நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண மணிப்பூர்ல வந்து தேர்தல் நா தேர்தல் அந்த வாக்குப்பதிவு நாள்லையும் கலவரங்கள் நடந்ததா வந்து நியூஸ் வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. சில இடங்கள்ல வந்து வாக்குச்சாவடிகள் வந்து சூறையாடப்பட்டிருக்கு, தேர்தல் கலவரங்களே நடக்குது அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வந்து வந்துகிட்டு இருக்கு. மூணு மணி நிலவரம் வரும்போது வந்து பார்க்கலாம். அடுத்த அப்டேட்ல சந்திப்போம்.